வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
ஸ்ரீ குருப்யோ நம. ஹரி ஓம். ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது அன்றன்றைய தினத்திற்கக்கூடிய பாசுரத்தை நமது சேனலிலே முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினத்திலே இந்த பாசுரத்தை தங்களது கிரகங்களே இல்லங்களிலே ஒலிக்க வைத்து சாக்ஷாத் ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாருடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தை தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டும் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். தனுர் மாதம் மார்கழி மாதம் 21ஆம் நாள் ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளிய திருப்பாவை பாசுரமானது 22. அங்கண் மாஞால தரசர பீமன பங்கமாய் வந்து நின் பள்ளி கட்டீர் கீழே சங்கம் சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம் கிங்கிணிவாய் செய்த தாமரை பூ போல செங்கன் சிறு சிறிதே எம்மேல் விழியாவா திங்களுமாதி திகனும் எழுந்தாற்போல் அங்கே நிரண்டும் கண்டு கொண்டங்கள் மேல் நோக்குத்தியேல் இங்க மேல் சாபம் இழிந்தெலோரும் பாவாய். சந்திரனும் சூரியனும் கண்ணனினுடைய இரு கண்களாக இந்த பாசுரத்தில் காட்டப்பட்டுள்ளது.
அவன் கண்களில் வெப்பமும் உண்டு, தட்பமும் உண்டு என்பதைத்தான் இது புலப்படுத்துகின்றது. மாற்றார் அவன் கண் வெப்பத்தால் தொலைகிறார்கள், அவனது அடியார்கள் அவனுடைய தட்பத்தால் குளிர்ந்து மகிழ்கிறார்கள். இவ்வாறு இந்த பாசுரத்தில் கண்ணன் மாட்டுக்காதல் மீதூர பெற்ற துருவாடி பெண்கள் அவனை வாழ்த்துவதே தங்களுடைய வாழ்வாக இந்த பாசுரமானது அமைகின்றது என்பதை புலப்படுத்தி இருப்பதை தாங்கள் அனைவரும் காணலாம். சுபம் அஸ்து.